மாவட்டத்தினுடைய பொதுக்குழுவிற்கு இதோ வருகை தருகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நமது அன்பு தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், இளைஞர்களின் நல் வழிகாட்டி, பசுமை நாயகன், 108 நாயகன், இதோ நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்.
பாடுபட்டு உழைக்கும் நம்ம பாட்டாளிங்க கூட்டம் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்ம எதிரி எதிர்ப்ப ஓட்டம் தொடங்கிடுச்சு இப்போ நம்ம அண்ணனோட ஆட்டம். அவன் சொன்னா கேட்கும் கூட்டம், காட்டணும் முன்னோட்டம். தம்பிகளை புறப்படுங்க, தங்கைகளை புறப்படுங்க, அண்ணன் மேல புறப்படுங்க, அக்கா மேல புறப்படுங்க, நம்ம அண்ணன் அன்புமணி அழைக்கிறார் வாங்க,
இதோ நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். பாட்டு பாடுங்க, பாடுங்க, பாட்டு பாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆளணும் வாங்க. பாட்டாளி மக்களின் வாழ்வு செழிக்கவே போராடும் அன்புமணி அண்ணன் அழைக்கிறார். பாட்டாளி கூட்டத்தை கூட்டாளியாக்கிய மருத்துவர் ஐயாவும் நம்மை அழைக்கிறார். சித்திரை முழு நிலவு திருவிழாவில் கூடுவோம், நம்முடைய உரிமைகளை உரக்க பாடுவோம். உலகம் திரும்பி பார்க்க ஓரணியில் திரளுவோம், சொந்த மண்ணை காக்க வாங்க கூடுவோம். அதிகாரம் கிடைச்சா தாண்டா நாம யாருன்னு தெரியும் இங்க, நாம போராடி ஜெயிச்சா தாண்டா தமிழ்நாட்டுக்கே விடிய. எழுச்சி யோகி எழுந்து வா, முடிஞ்சா நீயும் பறந்து வா, தலலைய போலவா, கலைக்கலாமா கூடவா, யாருடா நீ யாருடா, ஓ வரலாற பாருடா, போருடா பெரும் போருடா, உன்னை வெல்வதிங்க யாருடா. தம்பிகளை புறப்படுங்க, தங்கைகளை புறப்படுங்க. சாதிவாரி கணக்கெடுப்ப எடுத்திட சொல்லியே பாட்டாளி மக்கள் கூடி நடத்தும் மாநாடு. கட்சிகளை கடந்துதான் பாட்டாளி சொந்தங்கள் தலைமுறை நலனுக்காக கூடும் மாநாடு.
இப்ப நம்முடைய அண்ணன் அவர்கள் உள்ள வரும்போது வழி விடுங்க. நாங்க நடுவுல அப்படி நின்றுருந்தா எப்படி சரியா இருக்கும்? எல்லோருமே கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். அதே மாதிரி இந்த பத்திரிகை
தன்னிகரில்லா தலைவன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், 108 நாயகன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், வருங்கால தமிழகம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், தன்னிகரில்லா தலைவன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ்.
அடிமை போல் கை கட்டியே நாம வாழ்வதே அவமானண்டா.
ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தினுடைய பொதுக்குழுவிற்கு இதோ வருகை தருகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நமது அன்பு தலைவர் அன்பு ராமதாஸ் அவர்கள் இதோ வருகிறார். நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வருகிறார்.
புறப்படுங்க, அக்கமார புறப்படுங்க, நம்ம அன்புமணி அழைக்கிறார் வாங்க, பாட்டாளி மக்கள் நாட்டை ஆளணும்
உங்களுடைய உற்சாக வரவேற்பிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வருகிறார்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், இளம் போராளி அன்புமணி ராமதாஸ், இளைஞர்களின் நல் வழிகாட்டி அன்புமணி ராமதாஸ், பசுமை நாயகன் அன்புமணி ராமதாஸ், இளம் போராளி அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், இளைஞர்களின் நல் வழிகாட்டி அன்புமணி ராமதாஸ், இளம் போராளி அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ், நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ், இளம் போராளி அன்புமணி ராமதாஸ்.
பட்டி தொட்டா பூச்செடிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும்.
முன்னாடி யாரும் வராது.
தலை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, தடிக்குது அவ பாதம்.
எங்க போடுறாங்க? எதுக்கு வரீங்க? மேல வராதீங்க, மேல வராதீங்க, பாப்பா இப்படி பாப்பா, மேல யாரும் வராதீங்க, இடம் இல்லை, மேல வராதீங்க, மேல வராதீங்க, இடம் இல்லை, மேல வராதீங்க, இடம் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே உற்சாக வரவேற்பு அளிக்குமாறு கரகோஷம் எழுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாடி யாரும் வராதீங்க, தயவு செய்து முன்னாடி வராதீங்கப்பா. அந்த தம்பிங்களாம் கொஞ்சம் முன்னாடி வராதீங்க, முன்னாடி வராதீங்க. தள்ளாத, தள்ளாத, தவறாத, தள்ளாத, தள்ளாத. எங்க தள்ளுற? எதுக்கு இங்க எதுக்கு வரீங்க?
அப்படியே போங்கப்பா, மாலை போட்டவங்க அப்படியே போங்க. ஜேபி அப்படியே அவங்கள அனுப்புங்க.
ஏப்பா சங்கர் மாலை சீக்கிரம் மாலை பரிவட்டம்.
கொஞ்சம் அப்படியே போப்பா, நீ கொஞ்சம் இறங்குப்பா. பா, மீதி பேர் கொஞ்சம் நவருப்பா, கொஞ்சம் நவரு. எதிர்க்கே நினைக்கிறார். போதும் போதும், நேரம் இல்லை, நேரம் இல்லை. கொஞ்சம் மீதி பேர்லாம் கூட்டம் முடிஞ்ச உடனே வரலாம். முன்னாடி நிற்காதீங்கப்பா. வேற யாரு, வேற யாரு? மரியாதைக்குரிய கண்ணையன் அவர்கள் தலைவர் அவர்களை வரவேற்கிறார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கண்ணையன் அவர்கள்.
தயவுகூர்ந்து அனைவரும் அண்ணன் அவர்கள் பேசிய பிறகு பார்த்துக்கலாம். இப்ப கொஞ்சம் மேடையில கூட்டம் தொடங்குவதற்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாதப்பா. யார் வராதீங்க கிட்ட.
மேடைகளை இப்ப யாரையும் விடாதீங்க.
தலைவர் அவர்களுக்கு வெற்றிவேல் வீரவேல் வழங்கப்படுகிறது. நமது அன்பு தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அவர்களுக்கு வெற்றிவேல் வீரவேல் வழங்கப்படுகிறது. வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றிவேல், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய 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 வெற்றிவேல். நவர்பார், நவர், நவர்.
அப்படியே போப்பா, தள்ளிடா தள்ளிடாத, அப்படியே போ. தள்ளாத தள்ளாத, தூக்கிட்டு தூக்கிட்டு போ. மீதி பேர் யார்? நமது அன்பு தலைவர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தள்ளாதப்பா தள்ளாதப்பா, ஏய், போது போதுப்பா போதுப்பா, தள்ளாத தள்ளாத. பா, முன்னாடி யாரும் வராதீங்க. கூட்டம் பொதுக்குழு தொடங்குது. மீதி பேர் கடைசியா பார்த்துக்கலாம். பொதுக்குழு தொடங்குது. கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்க வாங்க. மேடையில் இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் கீழே வாங்க. முன்னாடி யாரும் சீக்கிரம் வா. பொதுக்குழு தொடங்கு. ஏய், வாப்பா, போப்பா, எல்லாரும் போங்க, போய் எல்லாரும் போங்க, சீக்கிரம் போங்க. இந்த மாவட்ட பொறுப்பாளர் தவிர கொஞ்சம் தயவு செய்து கீழே வாங்க, கொஞ்சம் கீழே வாங்க. முன்னாடி எல்லாரும் கீழே வர சொல்ப்பாங்க. முன்னாடி யாரும் நிற்காதீங்க. கொஞ்சம் முன்னாடி மைக் கிட்ட யாரும் நிக்காதீங்க. ஸ்டாண்ட் மைக் கிட்ட யாரும் நிக்காதீங்க. அந்த பக்கமும் யாரும் நிக்காதீங்க. பேச வரவங்க வரணும், அந்த பக்கம் நிக்காதீங்க. Vanniyar சங்கத்தினுடைய பொறுப்பாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
சமூக நீதி போராளி, மானிட பெருந்தலைவர், நம்முடைய வாழும் குலதெய்வம் டாக்டர் அய்யா வாழ்க தைலாபுரம் திசை நோக்கி வணங்கி, நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், நாளைய தமிழகம் 108 ஆம்புலன்ஸை கொடுத்து 108 உயிர்களை காத்த, 108 கோடி உயிர்களை காத்த மகத்தான தலைவன் அண்ணன் அன்புமணியை வைத்து
இன்னொரு சேர், இன்னொரு சேர்.
நடைபெறுகிற கூட்டத்தினுடைய மண்ணை விட்டு மறைந்தாலும் விண்ணிலே இருந்து அண்ணன் அன்புமணியினுடைய நடைப்பயணத்தை தடையில்லாமல் செய்ய வாழ்த்திக் கொண்டிருக்கிற மாவீரன் தாடி வெட்டியாரின் துணையோடு நடைபெறுகிற மாபெரும் சேலம் மாவட்ட ஒருங்கிணைந்த கூட்டத்தினுடைய தலைவர், சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர், கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், Vanniyar சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் திரு சேலம் கார்த்திக் பழையாச்சியார் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி, Vanniyar sangam, சமூக முன்னேற்ற சங்கம், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்நாள் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கட்சியின் பல்வேறு நிலைகளை பொறுப்புகளை வைக்கிற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அளவிலான பொறுப்பாளர்களே, டாக்டர் ஐயா அண்ணன் அன்புமணியுடைய தொப்புள் கொடி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ராமகிருஷ்ணன் அன்பான இனிய நண்பகல் வணக்கம்.
நடைபெறுகிற இந்த 2026 குருசேத்திர யுத்தத்திலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திராவிட திருடர்களுக்கும்.